பொறுமையாக இருக்கிறதுனால எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம கதை மூலமாக பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த கதையிலும் பொறுமையாக இருக்கிறதுனாலையும் தன்னம்பிக்கையோடு இருக்கிறதுனாலையும் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த கதையை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியும் சில கதைகள் சொல்லியிருக்கேன். அந்த கதையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கை கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நிதானமாக இரு, பொறுமையாக இரு. ஒரு ஊரில் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம் வசிச்சுட்டு வருது. அதில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாத்தா, ஒரு பாட்டி, அவங்களோட பேரன். அவங்களோட அப்பா அம்மா வந்து அவனோட சின்ன வயதிலே தவறிட்டதுனால தன்னோட தாத்தா பாட்டி வளர்ப்பில் அவர் வளர்ந்துட்டு வராரு. அவரோட பேரன் அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட வருடம் ஆகுது. அவனும் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறான். அவனோட வருமானத்தை வச்சு தான் அவங்களோட குடும்பமும் நடந்துகிட்ருக்கு. அவனோட ரொம்ப கம்மியான வருமானத்தில் அவனோட வாழ்க்கை வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் போய்கிட்டு இருக்கு. அவங்களோட தாத்தாவும் பாட்டியும் வந்து ரொம்ப நல்லாவே இவனை பார்த்துப்பாங்க. அதனால் வந்து அவனுக்கு எந்த விதமான மன உளைச்சலோ இல்லை எந்த கஷ்டமோ இல்லாமல் தன்னோட வாழ்நாளை ஓட்டிக்கிட்டு இருக்கான். திடீர்னு அந்த தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அவருக்கு வந்து கடைசியாக ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு ஒரு 50 பேரை அழைச்சி அவங்களுக்கு பிடிச்சமான உயர்தரமான உணவை கொடுக்கணும். அதுவும் அவர் வந்து உயிரோடு இருக்கிறதுக்குள்ள அவங்க 50 பேருக்கும் அன்னதானமாக நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவுக்கு ரொம்ப நாள் ஆசை. இதை வந்து ரொம்ப முடியாமல் காலகட்டத்தில் தன்னோட பேரன்கிட்டையும் அந்த தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அவனுக்கு வந்து ஒரு விதமான கஷ்டம், ஒரு விதமான பதட்டம் ஏற்படுது. ஏன் அப்படின்னா, அவனே ஒரு சொற்ப சம்பளத்தில் தன்னோட வேலையை பார்த்துக்கிட்டு தன்னோட தாத்தா பாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கான். திடீர்னு 50 பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னா சாதாரண விஷயமா? எவ்வளோ தேவை? அவன்கிட்ட ஒரு 10 பைசா கிடையாது கையில். கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கிறான். இருந்தாலும் தன்னோட தாத்தா பாட்டி வந்து தன்னோட அப்பா அம்மா இல்லாத குறைய நிவர்த்தி செய்யும் அளவுக்கு என்ன ரொம்ப நல்லாவே வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் கேட்குற கடைசி ஆசை கூட என்னால் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு கஷ்டம். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் போராடலாம், எப்படியாவது ஒரு வழி கிடைக்கும், அதை வச்சு நம்மளோட தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு வைராக்கியமும் வருது. சரி, இது வரைக்கும் 8 மணி நேரம் நம்ம உழைச்சோம், அது வந்து நமக்கு போதுமானதாக இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் உழைச்ச 8 மணி நேரத்தை 16 மணி நேரமாக மாற்றினான். அதனால் அந்த ஊரிலே மிகப்பெரிய பண்ணையார் ஒருத்தர் இருந்தார். அவரோட வீட்டுக்கு வேலைக்கும் போகிறான். வேலைக்கு போய்கிட்டு அந்த வரும் வருமானத்தை வச்சு தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் யோசித்து திட்டத்தை தீட்டுறான்.
அப்போ அந்த வேலையில் சேர்ந்து 10 நாட்கள் ஆகுது. அந்த 10 நாளில் வந்து அமாவாசையும் வருது. அப்போ வந்து அவங்க பண்ணையார் வீட்டில் வந்து தடபுடலான விருந்து வந்து தயாராகிக்கிட்டு இருக்கு. சரி, ஏதோ அந்த வீட்டில் வந்து ஏதோ திருவிழா போல் இல்லை ஏதோ ஒரு சுபகாரியங்கள் நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவனும் அமைதியாக இருக்கான். உடனே அங்கே எல்லா விதமான உணவு வகைகளும் செய்யப்படுது. பொரிக்கிறது என்ன, அவிக்கிறது என்ன, உருக்கிறது என்ன, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் வந்து அந்த இடத்துல இருந்த சமையல் கூடமே வந்து ஒரு கலபரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா சமையலும் செஞ்சு முடிக்கிறாங்க. முடித்த உடனே அதை வந்து பொட்டலமாகவும் கட்டப்படுது. கட்டின உடனே பண்ணையார் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொட்டலங்களை அனைத்தும் தன்னோட காரில் ஏற்றி வச்சுக்கிட்டு அவர் மட்டும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. உடனே இவனுக்கு வந்து ஒரே சந்தேகம், என்ன இது, ஒரு வேளை யாருக்காவது சாப்பாடு போடணும் அப்படின்னா இவர் வீட்டுக்கே வந்து கொடுக்கலாமே, இதை விட்டுட்டு எங்கே பொட்டலத்தை தூக்கிக்கிட்டு போகிறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் வேலை பார்த்தா அங்கே இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு. இது வந்து நம்ம ஊருக்கு எல்லையில் அவருக்கு யாரோ சொந்தக்காரர் இருக்காங்களாம், அந்த சொந்தக்காருக்கு வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது வழக்கம், அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையாள் சொல்லுவான். உடனே இவனுக்கு பெரிய கேள்வி, இப்போ என்ன சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ உறவினர்களாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு அழைச்சி விருந்து கொடுக்கலாமே, அவங்க இருக்கிற இடத்துக்கு அதுவும் அர்த்தராத்திரியில் அமாவாசையில் கும் இருட்டில் ஏன் கொண்டு போய் கொடுக்கணும், என்ன விஷயம், இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பண்ணையாருக்கு தெரியாமல் வண்டியை கட்டி பண்ணையாருக்கு பின்னாடியே வந்து பின்தொடர்ந்து போகிறான். கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா அமாவாசைன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பயங்கர இருட்டாக இருக்குது, எல்லா சத்தமும் தனக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்த மாதிரி தான் ஒரு சத்தம் கேட்குது. இருந்தாலும் அவர் என்ன செய்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம். அதனால் அந்த எதையுமே பொருட்படுத்தாமல் அவர் பின்னாடியே போகிறான். ஒரு ஊருக்கு எல்லையில் ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்துக்கு பக்கத்தில் போய் வண்டியை நிறுத்திட்டு அந்த பண்ணையார் தான் கொண்டு வந்த எல்லா பொட்டலங்களையும் பிரித்து அந்த அரச மரத்துக்கு சுற்றி வைக்கிறாரு. அந்த அரச மரத்துக்கு சுற்றி வச்ச உடனே, அரச மர தேவதையே வந்து என் படையில ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார் சொல்கிறாரு. இவனுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது சொன்ன கொஞ்ச நேரத்துக்கே அந்த அரச மரம் ஆட ஆரம்பிக்குது. உடனே அதுலேருந்து ஒரு தேவதை வெளியில் வருது. வந்து அந்த விருந்தையெல்லாம் பார்க்குது. பார்த்துட்டு ஒவ்வொன்றா பார்க்குது. ஆனால் கையில் எந்த விருதும் கையில் எடுக்கிறது கிடையாது. அதை பார்த்துட்டு, எனக்கு இந்த விருந்து வேண்டாம், உன்னோட விருந்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுமா.
உடனே பண்ணையாருக்கு ஒரே குழப்பம். நம்ம இதுக்கு முன்னாடி சாதாரண உணவு படைச்சும்போது கூட இந்த தேவதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டா, ஆனால் இப்போ நம்ம வகை வகையாக சாப்பாடு சமைச்சிட்டு வந்திருக்கோம், இதெல்லாம் எதுவுமே பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு கூட பார்க்காம அவ பாட்டுக்கு மறைஞ்சு போயிட்டாளே, என்னவா இருக்கும்? நீ வந்து இதுக்கு முன்னாடி என்னோட படையலை ஏற்றுக்கிட்டா அதுக்கு சமமான தங்க காசுகளும் பரிசுகளும் எனக்கு கொடுத்த, அதில் வச்சு தான் என்னோடய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீ இந்த படையலை ஏற்றுக்கல அப்படின்னா நான் எப்படி மேலும் மேலும் வந்து என்னோடய வளத்தை கூட்டுறது, எப்படி என் செல்வாக்கை பெருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாய்ப்பட சொல்லிடுறாரு. அதை மறைஞ்சிருஞ்ச அவனும் கேட்டுடுறான். கேட்ட உடனே சரி எப்படியாவது வந்து இந்த மாதத்தை இன்னும் அடுத்த அமாவாசை வர்றதுக்கு இன்னும் 28 நாட்கள் இருக்குது, அதுக்குள்ளேயே நம்ம வேறு ஏதாவது வேலைகள் செஞ்சு இந்த தேவதைக்கு பெரிய விருந்தாக கொடுக்குற மாதிரி நம்ம வேற ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை சேர்க்குறான். அமாவாசை நாளும் நெருங்குது, இன்னும் 2 நாள் இருக்குது. இருக்கும்போது வந்து திடீர்னு வந்து அவங்களோட தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுது. அவன் சேர்த்து வைத்த அனைத்து பணமும் அவனோட தாத்தாவோட வைத்திய செலவுக்கே போயிடுது. உடனே இவங்கிட்ட அமாவாசை என்று கையில் ஒரு பைசா கூட மீதி இல்லை. என்னடா பண்ணுறது, ஒரு பைசா கூட இல்லை, நம்ம என்ன போய் படைக்க முடியும் கடவுளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பெரும் கஷ்டம். இருந்தாலும் மனம் தளரலை, எதையாவது கொண்டு போவோம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டில் இருந்ததையே விருந்தாக தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறான். எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த அரச மரத்துக்கடியில் உட்காந்து, அரச மர தேவதையே உனக்காக விருந்து கொண்டு வந்திருக்க, வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அதே மாதிரி சொல்லுவான். ஆனால் அரச மர தேவதை வரதே கிடையாது. ரொம்ப நேரம் பார்க்குறான், எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் அவன் வந்து வரலையே அப்படின்ற ஒரு ஏமாற்றத்தோடு அவன் திரும்பி போகலை. 1 மணி நேரம் ஆகுது, அங்கேயே துண்டை விரித்து படுத்துடுறான். அது அப்படியே ஒரு விதமான நடுராத்திரியும் ஆகுது. அப்போவும் அந்த இடத்த விட்டு நகர்றதில்லை. அவன் அதே இடத்துல உட்காந்துக்கிட்டு நீ வர வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடியற்காலை 3 மணி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் மரம் வந்து லேசாக அசைய ஆரம்பிக்குது. அப்போ அவனுக்குள்ள ஒரு கண்டிப்பாக நம்ம தேவதை நம்ம கண்ணுக்கு தெரியவா அப்படின்ற ஒரு பதட்டத்தோடு எழுந்து நிற்கிறான். பார்த்த உடனே அந்த தேவதையும் அந்த மரத்துலேருந்து உள்ளேருந்து வெளியில் வருது. பார்த்த உடனே இவனுக்கு கையும் புரியல காலும் புரியல. அந்த தேவதை அவனோட விருந்து பொட்டலத்தை பார்க்குது. பார்க்கும்போது அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்டதுக்கு சமமாக ஒரு கூடை நிறைய பொற்காசுகளை அவன் கையில் கொடுக்குது. அதை வாங்கினோடனே அவனுக்கு ஒன்றும் புரியலை. இது நிஜம்தானா? தேவதை தன்னோட படையலை ஏற்றுக்கிட்டாங்களா? என்ன அதிசயம், என்னால் நம்ப முடியலையே, நான் உயிரோட தான் இருக்கேனா? நான் நடக்கிறது எல்லாமே கனவில்லைல்ல, நினைவு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளே ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் அந்த தேவதை கிட்ட கேட்குறான். இந்த பண்ணையார் வந்து வழக்கம் போல் இந்த அமாவாசைக்கு வந்திருப்பார், இதுக்கு முன்னாடி கொடுத்த விருந்தை விட இப்போவும் ரொம்ப நல்லாவே கொடுத்துருப்பாரு. ஆனால் அந்த தேவதை ஏற்றுக்கிறது இல்லை. ஆனால் இவன் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு என்ன தெரியுங்களா? அவங்க வீட்டில் மீதம் போயிருந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதுவும் கடிச்சிக்கிறதுக்கு வெங்காயமும், இதை தான் அவன் கொண்டு வந்த படையல். அவங்க வீட்டில் இருந்தது அது மட்டும்தான். அதை கொடுத்த உடனே அந்த தேவதை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு அந்த பொற்காசுகளையும் கொடுக்குது. அப்போ கேட்குறான், ஏன் வந்து அவ்வளோ அருமையான சாப்பாடு உனக்கு பிடிக்கல, என்னோட பழைய கஞ்சி எப்படி உன்னைய வந்து ஏற்றுக்கிட்டு எனக்கு இவ்வளோ பொற்காசுகளை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதுக்கு வந்து எனக்கு தேவையானது இதுதான், இப்போக்கி எனக்கு தேவையானது இது மட்டும்தான், இதுக்கப்புறம் எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்காத, கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு நீ சந்தோஷமாக உன் வீட்டுக்கு திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு தேவதை மறைஞ்சு போயிடுது. அவனும் பொற்காசுகளை எடுத்துக்கிட்டு வரான். அந்த பொற்காசுகளை வச்சு 50 பேருக்கு கிடையாது, 100 பேருக்கு மனதார அன்னதானமும் கொடுக்குறான். மீதம் இருந்த பணத்தை வச்சு ஒரு அழகான சிறு தொழில் ஆரம்பித்து தன்னோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக நகர்த்திக்கிட்டு வரான். இதோட இந்த கதையும் முடியுது. அவன் வந்து முடியாது அப்படின்னு நினச்சிருந்தானா, அவங்க தாத்தா முதல் முதல்ல 50 பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போதே அவன் அந்த முயற்சியை கைவிட்டிருக்கணும். இல்லை இரண்டாவது முறை அவன் வந்து அவங்களோட படையல் பண்ணையார் எடுத்துகிட்டு வந்து வைப்பார் பார்த்தீங்களா, அந்த படையல் அந்த தேவதை வேண்டாம் அப்படின்னோடனே இந்த பண்ணையாரோட இவ்வளோ பெரிய விருந்தே இந்த தேவதை ஏற்றுக்கல, நம்ம போய் என்ன செஞ்சுருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போதாவது அவனோட முயற்சியை கைவிட்டிருக்கணும். அப்படியும் இல்லைன்னா இந்த பணத்தை சேர்த்து வச்சு அவனோட தாத்தாவுக்கு முழு வைத்தியத்துக்காகவும் செலவு பண்ணிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னும் போது கூட மனம் தளராமல் இருக்கிறத கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் அவன் பின்வாங்கியிருக்கலாம். அதுவும் பண்ணலை. இல்லை எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் தேவதை எந்த விதமான மாற்றமும் கொடுக்காம அவன் ரொம்ப நேரமாக பொறுமையை சோதிக்க வச்சிச்சு. அப்பயாவது வந்து அவன் அந்த முயற்சியை கைவிட்டிருக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னா ஏகப்பட்ட தடங்கல்கள் வரதான் செய்யும். ஆனால் அதை அனைத்தையுமே முறியடித்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்ததுனால என்ன நடந்தது அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? இதுக்கப்புறமாவது நம்ம என்ன குறிக்கோள் எடுக்கிறோமோ அது நிறைய நடக்கிற வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரதான் செய்யும், நிறைய தடங்கல்கள் வரதான் செய்யும். ஆனால் நம்ம இலக்கு எதுவோ அதை நோக்கி நம்ம போய்க்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நீ என்ன விதமான கஷ்டங்கள் வந்தாலும் முன்னேறி உன்னோட லட்சியத்தை அடைய முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு கதை எக்ஸாம்பிள். நீங்களும் முயற்சியோடு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களோட முயற்சிக்கு வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். இதோட நானும் கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.